YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியல்ல விஜய் காவேரி ஒப்பந்தத்தின்படி ஒரு வருடம் கணவன் மனைவியாக கல்யாணம் பண்ணி இருந்தாலும் தற்போது இருவருக்குமே காதல் வந்துவிட்டது. ஆனால் அதை எப்படி எப்போது சொல்வது என்று தெரியாமல் இருவருமே தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் காவேரியின் சந்தோஷத்திற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் விஜய் பார்த்து பார்த்து செய்கின்றார். அந்த வகையில் தாலிப்பெருக்கு பங்கனை வைத்து காவேரி குடும்பத்தை அழைத்து அனைவரையும் சந்தோஷப்படுத்திவிட்டார். இதனால் காவேரி சந்தோஷத்தில் இருந்தது மட்டுமல்லாமல் கங்காவும் கலந்து கொண்டதால் ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் கெடுக்கும் விதமாக பசுபதி மற்றும் ராகினி இந்த பங்கன்ல கலந்துகிட்டு காவேரிக்கு டார்ச்சர் கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் பசுபதி காவேரியின் அம்மாவிடம் குதர்க்கமாக பேசிக்கொண்டிருந்த பொழுது விஜய் பார்த்துடுறாரு. அப்பொழுது பசுபதியை மிரட்டி இந்த குடும்பத்தை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது என்று வார்னிங் கொடுக்கிறாரு. அடுத்து ராகினி காவேரியை வெறுப்பேற்றும் விதமாக பேசுறாரு. நான் இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்த பிறகு உன்னுடைய கெதி என்ன ஆக போகின்றது என்று பார்னு சவால் விடுறாங்க. ஆனா காவேரி இந்த வீட்டிற்கு நீ மருமகளாக வர வேண்டும் என்ற கனவு வெறும் கனவாகத்தான் முடிய போகின்றது. உனக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நடக்காது, அதை நான் நடத்த விட மாட்டேன்னு சொல்றாங்க. இதனைத் தொடர்ந்து பசுபதி நிச்சயதார்த்தம் மற்றும் கல்யாண விஷயமாக பேசுவதற்கு விஜய் வீட்டுக்கு வராரு. அடுத்து குடும்பத்தில் இருக்க பெரியவர்களிடம் எல்லா விஷயத்தை பேசிய பிறகு காவேரியை தனியாக பார்த்து வம்பிழுக்கிறாரு. அதற்கு அசராத காவேரி ராகினிக்கு கல்யாணம் மட்டுமல்ல நிச்சயதார்த்தம் கூட நடக்காது, உங்க ரெண்டு பேரின் கொட்டத்தையும் நான் அடக்கி காட்டுறேன்னு சவால் விடுறாங்க. காவேரி என்னத்தான் ஒப்பந்தப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் விஜய் பொறுத்த வரைக்கும் காவேரியை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில காவேரி நினைக்கும் விஷயத்தை கமுக்கமாக இருந்து உதவுவதுதான் விஜய். அதனால் காவேரி நினைக்கிற மாதிரி ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நடக்காது. அடுத்த எபிசோட்ல என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்கலாம்.